இதுவரைக்கும் இந்தியாலேயே மூன்று தடவை மக்களை சந்திச்சு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பாரத பிரதமர் நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் மூணு தடவை இருந்தார், அவர் மக்களால ஓட்டு போட்டு மூணு தடவை வரல. ஆனா நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தான் மூன்று முறையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு. அதுக்கு முதல்ல வந்து ஒரு பெரிய பாராட்டுகள். ஏன்னா இந்த கூட்டம் வந்து அதுக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்கான ஒரு கூட்டமாக தான் இதை நம்ம அமைச்சிருக்கோம். அது இல்லாம பட்ஜெட் விளக்க கூட்டம். ஏன் அவரால் மூன்று முறையாகவும் வர முடியுது? ஆண்டவன் அருள் புரிந்தால், ஆயுசு நிறைய அவருக்கு இருந்தா அடுத்த வாட்டியும் அவர்தான் பிரதமரா வரப்போறாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மூன்று முறையா ஒருத்தரால பிரதமரா வர முடியுது அப்படின்னா அவரு எண்ணத்துல எந்த அளவுக்கு மக்களை மட்டுமே நினைச்சிட்டு இருப்பாரு, மக்களுக்கு பண்ணக்கூடிய நலத்திட்டங்களை பத்தி மட்டுமே நினைச்சிட்டு இருப்பாருன்னு பாருங்க. அவரு மத்த பிரதமரோட என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த பைசா அப்படின்ற இதுக்குள்ளதானே நம்ம எல்லாருமே சுழண்டுட்டு இருக்கோம். அந்த பைசா, அந்த நிதியை மக்களுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமர் நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். எனக்கு நடுத்தரகரே வேணாம், எப்படி ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பத்து ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா தான் போகுது அப்படின்னு உண்மையை சொன்னாரோ, அதை உடைச்சு பத்து ரூபாவும் நான் என்னுடைய மக்களுக்கு ஒரு கடைக்கோடி தொண்டனுக்கும் அந்த பத்து ரூபாயை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு என்னால பண்ண முடியும் அப்படின்னு சாதிச்சு காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு உத்தம தலைவர் நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்ம தமிழ்நாடு நம்மளை பத்தி யோசிக்க அவர் அங்க இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கணும்ல. இப்பதான் நாட பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. எம்பிகளை தேர்ந்தெடுத்து நாற்பதும் ஜெயிச்சிட்டாங்க, சரி. ஆனா நம்மளை பத்தி யோசிக்க அந்த பாராளுமன்றத்தில் அவங்க இருக்காங்களா? இருக்காங்களா சொல்லுங்க. நீங்க மக்களான நீங்கள் தான் சொல்லணும். இது வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும் கிடையாது. கடையில வணிகர்களுக்கா இருக்கட்டும், வண்டியில போயிட்டு வர மக்களுக்கா இருக்கட்டும், பொதுமக்கள் எல்லாரும் கவனிக்கக்கூடிய விஷயம். நம்மளுக்காக இங்கேருந்து அங்க போய் பாராளுமன்றத்துல, இப்ப பாராளுமன்ற கூட்டம் ஆரம்பிச்சு எவ்வளவு நாளாச்சு? தமிழ்நாட்டுக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டு எந்த எம்பியாவது பேசி நீங்க பாத்தீங்களா டிவியில? இல்ல. ரெண்டு கையும் சேர்த்து ஆட்டுறாரு, இல்லவே இல்லைன்னு. ஆனா அதுக்கு மாறா என்ன பேசிட்டு இருக்காங்க?
பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டுக்கு இது கொடுக்கல அது கொடுக்கல, ஏன்னா அவங்களுக்கு எட்டின அறிவு அவ்வளவுதான். சகோதரி சொன்னாங்க, எட்டாயிரம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் எட்டாயிரம் கோடி மட்டுமே நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க இந்த காங்கிரஸ் பீரியட்ல. ஒரு உதாரணத்துக்குங்க, ஒரு பத்து வருஷமா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் வெறும் எட்டாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே வச்சுதான் நம்ம தம் தமிழ்நாடு முழுக்க இயங்கி இருக்கு. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளோ நிதி ஒதுக்கிட்டு இருப்பாங்க பிஜேபி? ஏதாவது ரேண்டமா யாராவது டக்குன்னு ஒன்று சொல்லுங்களேன், இவ்வளோ நிதின்னு சொல்லிட்டு. எட்டாயிரம்ன்றது ஒரு டபுள் மடங்கு வச்சுக்கலாமா, இல்லை ட்ரிபிள் முடியுமா, இல்லை நாலு மடங்கு? நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவர் சொன்னார், ஒரு லட்சம் மூவாயிரம் கோடிக்கு மேல நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க நம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு. இது மக்கள் தெரிஞ்சுக்கணும். எட்டாத உயரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இதுதான் எட்டாத உயரம். எட்டாயிரம் எங்க இருக்கு, ஒரு லட்சம் எங்க இருக்கு? அப்ப அந்த நிதி அப்படிங்கிறது எல்லா துறைக்கும் எல்லாருக்கும் எல்லா வளர்ச்சிக்கும் கொடுக்கக்கூடிய நிதி. நம்ம எல்லாரும் எதுக்குங்க உயிர் வாழறோம்? இந்த ஜான் வயத்துக்காக தானே உயிர் வாழறோம். ஏழை மக்களாக இருந்தாலும் பணக்காரங்களா இருந்தாலும் நம்ம இந்த வ இதுல வசனத்துலலாம் வருமே, கோல்டு பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டா உயிர் வாழ முடியும், அந்த மாதிரி கூட சாப்பிட்டு சாப்பிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம. அந்த ஏழை மக்களுக்காக நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் எப்படி இலவசமாக ரேஷன் கடையில அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்தாரோ, இந்த அஞ்சு வருஷமும் அதே மாதிரி அந்த இலவசம் தொடரும் அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரு ஏழை மக்களுக்கான ஒரு தலைவர். அதனாலதான் இந்த அஞ்சு வருஷமும் அதே திட்டம் வந்து கண்டினியூ ஆகுது. மக்களுக்கு பைசா கொடுத்து அவங்க சாப்பிடுற சாப்பாட்டை நம்ம விலை போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசு என்ன பண்ணுது? நிறைய பேர் சொன்னாங்க, ஏதாவது பேசினா கைது பண்ணிடுவாங்களா, ஏதாவது பேசினா கைது. அதுக்காக பேசாம இருக்க முடியுமா? பேச்சுரிமையை அடக்குவதுன்றதே முதல்ல தப்பு இல்ல. நம்ம விஷயத்தை சொல்லிதானே ஆகணும், அப்பதானே மக்களுக்கு தெரியும். இங்க என்ன பண்ணிருக்காங்க? ஏழை மக்களோட வயிற்றுல அடிச்சிருக்காங்க எந்த எல்லா விதமாகவும், அதுவும் முக்கியமா பால் அப்படின்ற ஒரு விஷயத்துல விலையை ஏத்தினீங்க ஒண்ணு, தரத்தை எப்படி உங்களால குறைக்க முடிஞ்சதுன்றது தான் எங்களோட கேள்வி. ஏன்னா அந்த பால் அப்படின்ற ஒரு விஷயத்தை சாப்பாடு இல்லைனாலும் பால் குடிச்சு உயிர் வாழறவங்க எவ்வளோ பேர், பிறந்த குழந்தையில இருந்து முதியவர்கள் வரைக்கும் அதை நம்பி இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க. இதை தாண்டி தியாகராஜன் ஐயாக்கு வந்து பெரிய மனசு தான், இவ்வளோ லைட்டெல்லாம் போட்டு பண்ணியிருக்காரு. மின்சாரம் அப்படின்னாலே ஷாக் அடிக்குதுன்ற மாதிரி பல மடங்கு மூணு வாட்டி உயர்ந்திருக்கு. இதுவும் ஏழை மக்களுக்கு வந்து கஷ்டமா இருக்கா இல்லையா? இவ்வளோ மகளிர் உட்காந்துட்டு இருக்கீங்களே, இப்போ உங்க எல்லார் வீட்லயும் மின்சாரம் இது ஜாஸ்தி வருதுங்களா? ஆமாவா இல்லையா? அதுக்கு இந்த திமுக அரசு தான் காரணம். நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியுமா வாக்குறுதி கொடுத்தாங்க? ஒரு மாசத்துக்கு ஒரு முறை நீங்க கட்டினா யூனிட் குறையும் அப்படின்னு சொன்னாங்க இந்த திமுக அரசு. ஆனா அதுக்கு மாறா அதையும் பண்ணல. ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை தான் நம்ம வந்து கட்டிட்டு இருக்கோம். அதை தாண்டி நம்மளுக்கு மூணு வாட்டி மூணு தடவை விலையை உயர்த்தியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஹார்ட்வேர் அண்ணனுக்கு தெரியும், அவருக்கு வந்து இந்த வாட்டி எவ்வளோ பில்லு வரும்னு தெரியாது. ஏன்னா கமர்ஷியல் இந்த மாதிரி கடைங்கள்லாம் வச்சிருக்கிறவங்க, ஆஃபீஸ் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் இன்னும் அதிகமான மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கு. எப்படி நம்ம வந்து சாப்பாட்டுக்காக உயிர் வாழறோம், அதுவும் ஒரு முக்கியமான காரணமோ, தமிழர்களான நம்ம அடுத்தது முக்கியத்துவம் கொடுக்கறது எதுக்காக? நம்ம சந்ததியர்களுக்காக. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க வளர்ச்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது முழு நேரமாக அதுக்காக தான் பாடு பாடுபட்டுட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? இங்க எவ்வளோ மகளிர் இருக்கீங்க, நீங்க எல்லாரும் உழைச்சி தான் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க. இந்த காலத்துல மகளிரெல்லாம் ஆண்களை கூட நம்பாம தன்னுடைய தேவைக்காகவும் பசங்களுக்கு ஏதாவது ஒரு சாக்லேட் பிஸ்கெட் வாங்கி கொடுக்கறதுக்காகவும் உழைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு பூர்த்தியை நிறைவேற்றுறதுக்காக உழைக்கிறோம். அந்த மாதிரி இளைஞர்கள், நம்ம வீட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்கள் மேல் படிப்பு படிக்கணுமா, அதுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு. இல்லை நீங்கள் வந்து ரெண்டு விதம் இருக்குங்க. இப்பெல்லாம் வந்து காலேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது புக்கை பார்த்து படிக்கிற படிப்பு ஒன்று, படிக்கும் போதே ஆறு மாதம் வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் போய் இன்டர்ன்ஷிப் அப்படின்ற வேலை பார்க்கலாம். ப்ராக்டிக்கல் நாலேஜ் உங்களுக்கு எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வாய்ப்பு நிறையா காலேஜில் இப்போ கொடுக்குறாங்க, கட்டாயமும் ஆக்கியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் கம்பெனிக்கு கவர்மெண்ட் வந்து ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு தனி நபர் இளைஞர்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நிதி ஒதுக்கிட்டு இருக்கு. அது எவ்வளோ பெரிய சாதனை இல்லையா? அதனால கம்பெனியில நிறைய பேர் இளைஞர்களை வந்து ஊக்கப்படுத்தி நிறைய பேரை எடுக்க ஆரம்பிப்பாங்க. முன்னூறு ஒரு விஷயம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது என்னதான் நம்ம இந்தியா வளர்ந்தாலும் இன்னும் அதுவும் வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். அந்த வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இங்க யாராவது முதல் முறையாக வேலைக்கு போக போறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்லாப் வச்சிருக்காங்க.
நீங்க முதல் முறையா வேலைக்கு போனா உங்களுடைய சம்பளம், அந்த சம்பளத்தை தாண்டி உங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கறாங்க. இது வரைக்குங்க இந்தியால இந்த மாதிரியான ஒரு திட்டம் அப்படின்றது இருந்ததே கிடையாது. நம்ம இந்த திட்டத்தெல்லாம் யூஎஸ்ல யூகேல தான் கேள்விப்பட்டிருக்கோம். படிச்சு முடிச்ச உடனே நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுப்பாங்க, சும்மா இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு உற்சாகப்படுத்தணும், இல்லை அவங்கள உயர்த்தணும், ஒரு டிப்ரெஷன் ஆயிடக்கூடாதுன்றதுனால யூஎஸ்ல எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா முதல் முறையாக மூணு தவணையா ஐயாயிரம் ஐயாயிரம் ஐயாயிரமா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு நிதின்னு பார்த்தீங்கன்னா இருநூத்தி பத்து லட்சம் நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க. இது இது மாதிரி ஒரு கோடி இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்திருக்காங்க இந்த அரசு. இந்த பட்டாசு சத்தம் முடிச்ச உடனே பேசலாம். இருநூத்தி பத்து லட்சம் நிதி ஒதுக்கிட்டு இருக்காங்க நம்ம இளைஞர்களுக்காக. அதுல நம்ம வீட்டு இளைஞர்களும் வருவாங்க. அது வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே இந்த நிதி அப்படிங்கிறது வரும். நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடிலாம்
மாநில செயலாளர் அருமை சகோதரி சுமதி வெங்கடேசன் அவர்களே வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய வெளிநாட்டிலேருந்து பொருட்கள் உற்பத்தி ஆனதை தான் நம்ம உபயோகிச்சிருக்கோம். Made in China, made in China, made in யூஎஸ்ன்னு இந்த மாதிரி அந்த மாதிரியான பொருட்களை தான் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு. அது எவ்வளோ பெரிய சாதனை. அதாவது நம்ம போய் ஒருத்தர்கிட்ட வேலை பார்க்கறது அப்படின்றது ஒரு விதம், ஆனா நம்மளே நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது அப்படிங்கிறது இன்னொரு ஒரு விதம். அதை தான் இந்த Modi அரசு, நம்ம பாரதிய ஜனதா கட்சி Modi அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதுலயும் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆறு பர்சன்ட்ல இருந்து ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி இதெல்லாமே வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்த மாதிரி உள்நாட்டு வளர்ச்சி உற்பத்தியை பார்க்கும்போது வெளிநாட்டவர்கள்லாம் உத்து நோக்கி பார்த்துட்டு இருக்காங்க, இது என்னடா அது இப்படி வந்து வளர்ந்துட்டு இருக்கே இந்தியா அப்படின்ற நாடு இப்படி இருக்குங்க. நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இளைஞர்களுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இதே இந்த திராவிட கட்சி என்ன பண்ணுது எல்லாருக்கும் தெரியும். இளைஞர்களை எந்த அளவுக்கு போதை பழக்கத்துக்கு தள்ளணும், எந்த அளவுக்கு சாராயத்துக்கு பழக்கத்துக்கு தள்ளணும் அப்படின்றத முழு நேர வேலையாகவே வச்சிட்டு இருக்காங்க. இதுல இப்ப ரீசண்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிஎம்கே நிர்வாகிய ஒருத்தர் கடத்திட்டு போகும்போது ட்ரக்ஸ் எழுபது கோடி ரூபாய் பிடிச்சிருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, டிஎம்கே நிர்வாகிகள் தான்.
சரி, இது மட்டும் தான் நடக்குதா? இந்த போதையினால இளைஞர்கள் வந்து போதையினாலையும் சாராயத்தோட அடிமையா இருக்கிறதுனால, ஏன்னா அது ரொம்ப சுலபமா எல்லா இடத்துலையும் கிடைக்குதுன்றதுனால தான் இளைஞர்களும் அதை எடுக்கிறதுக்கான ஒரு தூண்டுதல்ல இருக்காங்க. அதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம தான் உருவாக்கி கொடுக்குறாங்க, இந்த அரசு தான் உருவாக்கி கொடுக்குது. இதெல்லாம் தாய்மார்கள் நம்ம யோசிச்சே ஆகணும். நம்ம அதாவது இந்த ஒரு ஒரு தெருவில் நாலு வீட்டுக்கு பக்கத்துல நடக்கிற கூடிய ஒரு விஷயம் நம்ம வீட்டில் நடக்க நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதை நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் போதோ காலேஜுக்கு அனுப்பும் போதோ வேலைக்கு அனுப்பும் போதோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. கொலை கொள்ளையும் ஜாஸ்தியாயிருக்கு. இது வரைக்கும் நீங்க எல்லாரும் வந்து வாரா வாரம் ஒரு பட்டியல் வரும்ல, என்ன பட்டியல் வரும்? காய்கறி விலை உயர்வு பட்டியல்னு வரும், சரிங்களா? இந்த நாளிதழில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வார கொலை பட்டியல் அப்படின்னு இருக்குங்க. பட்டியல் வந்து பெருசா இருக்கு. நீங்க வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டாறுல பார்த்தீங்கன்னா அங்க காங்கிரஸ் நிர்வாகி ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை வந்து நான் வந்து நம்ம படித்தாலும் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அளவை தாண்டி இருக்கக்கூடிய பட்டியலாக இருக்குது, அதனால தான் பார்த்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். கரூரில் பார்த்தீங்கன்னா காந்தி கிராமம் அப்படின்ற இடத்துல ஜீவா அப்படின்னு இருபது வயசு இளைஞர், அவர் வந்து அங்கே கொல்லப்பட்டிருக்காரு. சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா ஆர்கேஎம் வேளாங்குளத்தை சேர்ந்த நம்ம பாஜக நிர்வாகி ஒருத்தர் செல்வகுமார், ஐம்பத்தி ரெண்டு வயசு, அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. கடலூர்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, பத்மநாபன் அப்படின்ற ஒருத்தர். அப்புறம் சென்னையில் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த விஜயா, எழுபத்தெட்டு வயசு, நகை பணத்துக்காக கொள்ளையும் பண்ணியிருக்காங்க கொலையும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கோவையில் இது நடந்திருக்கு, திருச்சியில் நடந்திருக்கு, நாகப்பட்டினம்ல நடந்திருக்கு. இந்த மாதிரி பல்வேறு இடத்துல கொலை பட்டியல் லிஸ்ட் இருக்கு. நார்மலாக இவங்க வந்து இந்த இந்த செய்தித்தாள் வந்து காய்கறி பட்டியல் தான் போடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த விவரம் புள்ளி விவரம் வந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு எட்டு வரைக்கும் இருக்கிற பட்டியல். இப்போ இன்னும் நாள் ஜாஸ்தி ஆயிடுச்சுல, இப்போ இன்னும் பட்டியல் ஜாஸ்தி ஆயிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த ஆளும் கட்சியினர் நம்ம வந்து திகிலா நம்மளை வச்சிட்டு இருக்கு அப்படின்றது மக்கள் புரிஞ்சுக்கணும். இது மக்களுக்கான ஒரு செய்தி. நம்ம இளைஞர்களை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி அவங்க சுய நினைவிலே இல்லாத அளவுக்கு வச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அவங்களுடைய எதிர்காலம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க.
சரிங்க, ஒரு லட்சம் கோடியில வேற என்னதான் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல ரெண்டு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரோடுவேஸ், இன்னொன்று ரயில்வேஸ். அதாவது சாலை, நெடுஞ்சாலை, அதுக்கப்புறம் இந்த சிங்கார சென்னை மேம்பாலம், இந்த மாதிரி பல்வேறு உள்கட்டமைப்புல நம்மளுடைய பாஜக வந்து கவனம் செலுத்திருக்கு. ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போகணும்ல, மகாபலிபுரம் ரோடு போகிற வழியில் ஏற்கனவே அங்கே வந்து சீக்கிரமாக இங்கேருந்து போகக்கூடிய எல்லா வாய்ப்புக்கும் ரோடு ரோடை வந்து வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த நேஷனல் ஹைவேஸில் பன்னெண்டு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக மேம்படுத்தியிருக்காங்க. இது யாரு? அந்த அமைச்சர் வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு, அந்த அந்த மந்திரி வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மதுரை, மேலூர், காரைக்குடி, இந்த தஞ்சாவூர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலை முப்பத்தி நாலு கிலோமீட்டர் வந்து சாலையை வந்து மேம்படுத்தியிருக்காங்க. இந்த அளவுக்கு உள்கட்டமைப்புக்கு நம்மளுடைய அரசு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதனால சரக்கு ஏத்திட்டு போற நபர்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு நபர் இங்கேருந்து நம்ம திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னாலும் ரோட்ல நம்ம போகிறோம் அப்படின்னாலும் ஏன் ரோடு இது வந்து அதிகரிச்சிருக்கு, டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குன்னா, ஏன்னா ரோடெல்லாம் அந்த அளவுக்கு சீராக சீக்கிரமாக போக முடியும் அப்படின்றதுனால தான் அது நடந்திருக்கு. ஆனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ரொம்பலாம் நான் போகலைங்க. இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், டிவியில் காமிச்ச ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். காலையில் மழை பெஞ்சுதுங்களா? எல்லா இடத்துலையும் இங்கேயும் பெஞ்சுதுங்களா மழை? ஆ, அதே பல்லாவரம் பம்மல்ல நிருபர் சொல்றாரு, அந்த காட்சியை பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கு. சேரும் சகதியும் தண்ணியும் ரோடையே காணோம். நேற்று நைட்லேருந்து காலையில வரைக்கும் பெய்யக்கூடிய மழையில நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய ரோடையே சீரமைக்காம இருக்காங்க. பிரியா மேடம் என்ன பண்றாங்கன்னு தெரில. நான் அவங்க கிட்ட சொல்லணும், அம்மா இங்கே பாருங்க, புதிய தலைமுறையிலேருந்து இந்த ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க, இதை கொஞ்சம் பார்த்துட்டு ஆ இதை கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அவங்க கொஞ்சம் சின்ன வயசு தானே, அதனால் அவங்களுக்கு சொல்லி சொல்லி தான் ப பழக்கம் இருக்குது. அது உங்க சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் சொல்ல சொல்ல தான் பண்ணுவாங்க. நம்ம பொதுமக்களும் சொல்லலாம், அவங்க பண்ணட்டும், எப்படியோ நல்லது நடந்தால் சரி. இப்போ ரீசண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரயில்வே அமைச்சர், அதாவது அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க மெட்ரோக்கு பைசா கொடுக்கல அப்படி இப்படின்னு பல கதைகள் சொல்கிறாங்கல்ல. ரொம்ப முக்கியமாக அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் நிதி கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் நிதி கொடுத்துருக்கோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பா. போன வாட்டி எட்நூத்தி எழுபது கோடி தான் கொடுத்துருக்காங்க காங்கிரஸ் பீரியட்ல. ஆனால் அந்த நிதியை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிஎம்கே நபர்கள் வந்து ஒழுங்கா உபயோகிக்கல. என்ன உபயோகிக்கலன்னு நல்லா கேட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ப்ராஜெக்ட் வந்து அப்படியே கடப்புல போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா நிலத்தை உங்களுக்கு இடத்த கொடுத்தாதானுங்க பாதையை அமைக்க முடியும். நம்ம சென்னையிலையும் சென்னையிலையும் இருக்கு, எண்ணூர்லேருந்து துறைமுகத்தில் ஒரு பாதை, நிலம் வந்து ஒழுங்கா அவங்க கொடுக்காததுனால அப்படியே இருக்கு. அந்த அந்த இடத்துல வந்து ரயில்வேஸ் வந்து போட முடியாமல் இருக்கு. அருப்புக்கோட்டையில் இருக்கு, மொரப்பூர்லேருந்து இதுக்கு தருமபுரி போகிற வழியில் இருக்குது, மதுரை டு தூத்துக்குடி, இந்த மாதிரி பல்வேறு இடத்துல ரயில்வே ப்ராஜெக்ட் எல்லாம் அப்படியே தேங்கி கிடக்கு. மக்கள் வந்து இப்போ நீங்கள் பாஜக நிபுணராக இருக்கட்டும் இல்லை மக்களாக இருக்கட்டும், ஒருத்தர் வந்து உங்க உங்ககிட்ட வந்து சொல்லும்போது நீங்கள் திருப்பி சொல்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். ஆமாம், நீங்கள் இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் இவ்வளோ நிதி கொடுத்துருக்கோம், ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் ரயில்வேஸ்ல இருந்து, ஆனால் நீங்கள் தான் அதை உபயோகிக்காம இருக்கீங்க, இவ்வளோ விஷயங்கள் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றத நம்ம சொல்லணும். கடைசியாக பெண்களுக்கு வரேன். பெண்களுக்கு என்னதாங்க கொடுக்கல? பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்ற மாதிரி பெண் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும், அதை படிக்க வைக்கணும்ன்றதுல ஆரம்பிச்சு முதியவர்கள் வரைக்கும் அனைத்து திட்டங்களும் கொடுத்திருக்காரு நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னா சுய உதவி. நம்ம சுயமா சம்பாதிச்சு சுயமரியாதையோட இருக்கலாம் அப்படின்ற திட்டத்துக்கு கீழே முத்ரா கடனை உயர்த்தி இருக்கார். அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கணக்குப்படி பார்த்தா அறுபது சதவிகிதம் பெண்கள் தான் முத்ரா கடன் வாங்கி அதுல வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத புள்ளி விவரத்தோட சொல்றாங்க. நம் பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்னு ஆயிரம் கோடி ரூபாய் பாதுகாப்பு ஒதுக்கிட்டு இருக்கு. மேம்படுத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது பர்சன்ட் ஒதுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பெண்களுக்காக. நம்மள நம்மளை பத்தி நினைச்சு பார்க்கறதுக்கு யாருங்க இருக்காங்க? அப்பா, சகோதர சகோ சகோதரர்கள், கணவன் கணவர், அப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்ச கசின் பிரதரு, அண்ணா தம்பி, அந்த மாதிரி. ஆனால் நம்மளை பெண்களை என்னைக்குமே அவரோட நினைப்பில் இருந்து பெண்களுக்காக நல்லது செய்யணும், அவங்களுக்காக அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு நம்மளுக்காக இன்னும் ஒருவர் இருக்கார். அவர்தான் மகா யுக புருஷர் நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள். அவர் எப்பயுமே பெண்களை பத்தி நினைச்சுக்கிட்டு நம்மளுக்கு என்ன நல்லது பண்ணலாம், நம்மளுக்கு என்ன விதமான பாதுகாப்பு கொடுக்கலாம், என்ன விதமான நலத்திட்டங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி மட்டுமே சிந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்.
இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இவ்வளோ விஷயங்கள் பண்ண பாரதிய ஜனதா கட்சியில் எனக்கு ஒரு விஷயந்தான், இவ்வளோ சூப்பராக எல்லாம் நட நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, எல்லாம் சூப்பர். ஆனால் ஒரு நல்லதுன்னு பேசும்போது ஒரு கெட்டதும் பேச வேண்டியதாக இருக்குது கூட சேர்ந்து. பாரதிய ஜனதா கட்சி இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கு, திமுக இவ்வளோ கெடுதல் பண்ணிட்டு இருக்குன்னு பேச வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ண முடியும்? பேசிதானே ஆகணும், மக்களுக்கு புரிஞ்சுதானே ஆகணும். பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா எட்டு சதவிகிதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க, ஜாஸ்தி ஆயிருக்கு. பாலியல் வன்கொடுமைகள்ல பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு சதவிகிதம் வழக்குகள் பதிஞ்சிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருவருக்கத்தக்க கூடிய ஒரு விஷயம்னு பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை விஷயத்துல முப்பத்தி நாலு சதவிகிதம் வந்து உயர்ந்திருக்கு. இதெல்லாம் நம்ம யோசிச்சு சிந்திச்சு பார்க்கக்கூடிய நேரம் இது. நம்ம சிந்திச்சு பார்த்தே ஆக வேண்டும். நம்மளால ஒரு நடமாடி ஒரு இந்த இந்த தமிழ்நாட்டில் நம்மளால பாரதி கண்ட புதுமை பெண் மாதிரி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நடந்து போக முடியுமானா முடியாது. இதே குஜராத்ல முடியும். ஏன்னா அப்படி அவர் ஒரு மாடல் அரசா நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அந்த மாநிலத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. சரிங்க, இவ்வளோ நலத்திட்டங்கள் எல்லாம் பேசிட்டோம், நிறையா பாயிண்ட்ஸ் சொல்லிட்டோம், நிறையா பேசிட்டோம். சரிங்களா? இப்போ கரண்ட்டாக எப்படி இந்த கொலைப்பட்டியல் நம்ம பேசணும், அது மாதிரி கரண்ட்டாக என்ன நடக்குது, இன்னும் என்ன நம்மளை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, நம்மளை இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் ரேஸ் கார் ரேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் வந்து விளையாட்டு துறையில் இருக்கிறதுனால விளையாட்டை ஊக்கப்படுத்துங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. தயவு செஞ்சு ஏற்கனவே ஒரு மாற்றுத்திறனாளி வந்து நான் ஒலு என்னது நான் வந்து உலக அளவில் பதக்கம் வின் பண்ணேன்னு சொல்லிட்டு பாரிஸில் போய் ரெண்டு பதக்கம் வாங்கின்னு வந்து அப்பா கிட்ட ஒன்று பையன்கிட்ட ஒன்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனார் பாருங்க. அந்த மாதிரி ஏமாந்துடாதீங்க. நீங்கள் ஏமாந்து மக்களையும் ஏமாத்தாதீங்க. அப்போ நீங்கள் ஏமாந்தீங்க, இப்போ மக்களை எப்படி ஏமாத்துறீங்கன்னு சொல்லிடுறேன். கார் ரேஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த தமிழ்நாட்டில் சிட்டிக்குள்ளே பண்ணுறீங்க. அந்த சிட்டிக்குள்ளே பண்ணும்போது என்ன ஆகுது? முதல்ல இடம் இருக்கணும். இப்போ இந்த ஒரு கூட்டம் பண்ணுறதுக்கே நம்ம பொதுமக்களுக்கு பல்வேறு விதத்தில் வந்து நம்ம இடையூறுகள் கொடுத்து தான் ஆக வேண்டியதாக இருக்குது. இது நம்ம நல்லது சொல்கிறதுக்காகவாவது இதை நம்ம பண்ணுறோம். அதுவும் இதுக்குன்னு செலக்டடாக பிளேசஸ் வச்சுருக்காங்க போலீஸில். டிஎம்கேக்காவது வேற இடத்துல கொடுப்பாங்க, நம்ம கேட்டால் வேற இடத்துல கொடுக்க கூட மாட்டாங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. நடத்தக்கூடிய நபர்களுக்கு தெரியும் அது. அப்போ கார் ரேஸ் பண்ணீங்க சிட்டிக்குள்ளனா பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறாக இருக்கும், அது முதல் பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது, நீங்க ஒரு பப்ளிக் சர்வெண்ட். அப்ப உங்க பைசா எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தானே வாங்கணும். ஆனா நீங்க பிரைவேட் கம்பெனியில ஸ்பான்சர் எல்லாம் வாங்குறீங்க. ஸ்பான்சர்னா நீங்க நினைக்கிற மாதிரி பத்தாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்லாம் கிடையாதுங்க. கோடி கணக்கில் நீங்க ஸ்பான்சர் வாங்குறீங்க. அந்த ஸ்பான்சரும் கொடுக்காதவங்க கிட்ட வ- வசூலிக்கிறீங்க. ஸ்பான்சர்னா என்ன? பணம் வசூல் பண்றது. அந்த பணம் வசூலிக்க முடியாதவங்க கிட்ட மிரட்டி வாங்குறாங்களாம் இந்த அரசு. இப்ப நடந்துட்டு இருக்கு, தற்சமயம் நடக்கக்கூடிய சுட சுட நான் சொல்ற செய்தி இது. இது ரெண்டாவது. மூணாவது, ஏற்கனவே மின்சாரத்தை பத்தி பேசணுமா? அந்த மின்சாரம் நைட்டில் நடக்க போகுது. அப்ப பாருங்க, இப்ப இங்க இங்க ஒரு ஐநூறு பேர் உட்காந்துட்டு இருக்கோம். இதுக்கே இந்த அளவுக்கு நம்மளுக்கு லைட் வெளிச்சம் தேவைப்படுதுன்னா கார் ரேஸ்க்கு எந்த அளவுக்கு மின்சாரம் தேவைப்படும்? அந்த பலூன் யாரு மேல ஏறும்? பொதுமக்களான நம்ம மேலதான் அந்த பலூன் ஏத்துவாங்க. கடைசியா நம்ம தான் அந்த மின் கட்டணத்தையும் கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது அநியாயம் இல்லையா? இந்த டிஎம்கே அரசு என்ன பண்ணுது? மக்களுக்கு எல்லா விதத்திலையும் இடையூறுக்கு குடி- கொடு- கொடுக்கக்கூடிய ஒரே அரசு அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். அதனால தான் எங்க நம்ம தலைவர் அண்ணாமலை அவர்கள் விதவிதமா பேர் வைக்கிறாரு. ட்ரக் மாஃபியா கழகம், திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த மாதிரி பல்வேறு விதமான பெயர்கள் சூட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் அதனால தான். ஆனால் மக்கள் வந்து நம்ம சிந்திச்சே ஆகணும். இது வந்து தக்க சரியான ஒரு தருணம். ஏன்னா எம்பி எலெக்ஷன் முடிஞ்சிடுச்சுங்க, சரி ஓகே, இங்கே ஒரு முப்பத்தி நாலாயிரம் ஓட்டுக்கிட்ட இந்த நம்ம தொகுதி வாங்கியிருக்காங்க, அதுக்கு ஒரு பாராட்டு உங்க எல்லாருக்கும். அதை தாண்டி இப்போ இது வந்து ஒரு நிஜமாவே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லணும். ஏன் இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய உள்ளாட்சி தேர்தல் வரக்கூடிய ஒரு சமயம். நம்ம எம்பியை பார்க்காம விட்டுறலாம், எம்எல்ஏவை பார்க்காம விட்டுறலாம், அவங்க கிட்ட மனு கொடுக்காம இருக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனா கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்கள நம்ம தினம்தோறும் பார்க்கக்கூடிய ஒரு நபர், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு நபர், டிசம்பர்லயோ பிப்ரவரிக்குள்ளேயோ எல்லாருக்குமே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தருணத்துல மக்கள் எல்லாரும் சிந்திக்க வேண்டியது என்ன அப்படின்னா, யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போட்டா நம்மளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத சிந்திச்சு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்து கீழே இருந்து மாற ஆரம்பிக்கும். உள்ளாட்சி தேர்தலில் இருந்து நம்மளுடைய தலையெழுத்து மாற ஆரம்பிக்கும். அதற்கு நம்ம ஒரு பிள்ளையார் சுழி போடுவோம். இந்த அம்பத்தூர் சட்டமன்றத்தில் நிறைய கவுன்சிலர்களை உருவாக்குவோம். இங்கே அதில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்கள நம்ம லீடர்ஸை நம்ம தேர்ந்தெடுப்போம். கண்டிப்பா திருப்பியும் நம் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தான் பிரதமராக வரப்போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும், அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தானே தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் முதலமைச்சராக வரப்போகிறார் அப்படின்றதுலையும் மாற்று கருத்து கிடையாது. இது பொறுப்புணர்ச்சி வந்து நிர்வாகிகளுக்கும் இருக்கு, பொதுமக்களுக்கும் இருக்கு. ஏன்னா நாங்க இந்த கூட்டம்லாம் போட்டு பேசுறது எங்க மக்களையே திருப்பி இங்க உட்காந்து பார்க்கறதுக்காக கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொதுமக்களான உங்களுக்காக தான் நாங்க பண்ற ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த மாதிரியான புள்ளி விவரத்தோட விஷயங்களை எடுத்து சொல்றது எல்லாமே உங்களுக்காக தான். பாரத் மாதா கி.